சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்களே சமாதான தூதுவர்கள். ராவ் சாஹிப் இது ஓர் கௌரவ பட்டம். பொது நலத்தொண்டை பாராட்டி அரசு வழங்கும் பட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சாமுவேல் பவுல் ஐயருக்கு வழங்கப்பட்டது. அப்படி என்ன செய்தார்? இடக்கலவரம், பிரச்சனைகள் தலைவிரித்தாடியது சிவகாசியில். தலைவர்கள் தலையீடாய் நின்றனர். தலைநிமிரச் செய்தார் பவுலையர். கைகள் கோர்க்கப்பட்டன. சமரசமானது, சமாதானம் பிறந்தது. சாமுவேல் பவுல் ஐயர் சர்ஜென்ட் ஐயரிடம் வேத சாஸ்திரங்கள் கற்றவர். குரு அபிஷேகம் பெற்று உதகையில் ஒன்பது ஆண்டுகள் பணி செய்தார். மத வேறுபாடின்றி அனைவரையும் அழைத்து ஒன்றாக உட்கார வைத்து கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைத்தார். சந்தைகளிலும் சத்தியத்தை சாதாரண மொழி நடையில் கூறினார். சிறை கைதிகளை சந்தித்து அவர்களுக்கு நல்லொழுக்கங்களை கற்பித்தார். மாதம் ஒரு முறை கதா காலட்சேபம் என்ற நிகழ்ச்சியை நடத்தினார். சென்னையில் நான்கு வருடங்கள் பணி செய்த பின் சிவகாசி அருகேயுள்ள சாட்சியாபுரத்தில் தலைமை குருவாக பணியாற்றினார். நல்ல இசை கருவிகளுடன் கூடிய பாடகர் வரிசையை ஏற்படுத்தி சபையிலே பெரும் எழுப்புதலை உண்டு பண்ணினார். இப்பொழுது சபைகளில் கொண்டாடப்படும் தவச உற்சவ பண்டிகையை முதன் முதலில் ஆரம்பித்தவர் சாமுவேல் பவுல் ஐயர் அவர்களே. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு நற்போதக பத்திரிகைக்கு ஆசிரியராகவும் பேராயரின் உதவி குருவாகவும் பணியாற்றியவர். நாற்பத்தி ரெண்டு புத்தகங்கள் எழுதிய பெருமைக்குரியவர். ஆத்துமநேசரின் அங்க மகத்துவம் என்ற அவரது புத்தகம் ஆத்துமாவை அசைய செய்வதாகும். ஜான் பன்யன் மோட்ச பிரயாணம் என்ற புத்தகத்தை தமிழில் தந்த சிறப்புக்குரிய இவர் மார்ச் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு கர்த்தருக்குள் நித்திரையானார். அன்பரே, இவ்வுலக வாழ்வில் உமது பொறுப்பை அறிந்து கொண்டீரா? மிஷினரிகளை அனுப்பாத சபை செத்த சபை, நற்செய்தி பணியில் உற்சாகமற்ற சபை உறைந்து போகும் சபை என்று ஆஸ்வால்ட் ஸ்மித் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, நற்செய்தி பணி செய்ய என்னை உயிருள்ளவனாக மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.